சென்னையில அன்னைக்கு பேய் மழை. பிராட்வே பஸ் ஸ்டாண்ட்ல நின்னு இருந்த அந்த இருபத்தி ஒன்னு ஜி பஸ்ல ஏறுனா குணா. குணாவுக்கு வயசு இருபத்தெட்டு. கையில இருந்த பேக்ல ஒரு கயிறு இருந்துச்சு. ஆமா, வாழ்க்கையில ஏகப்பட்ட கடன், லவ் ஃபெயிலியர், ஆபீஸ்ல அவமானம், இன்னைக்கு நைட்டோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலான்னு ஒரு முடிவோட ஏறுனா. பஸ் கிளம்புச்சு. பஸ்ல கூட்டமே இல்ல. பின்னாடி சீட்ல ஒருத்தர் உட்கார்ந்திருந்தாரு. அழுக்கு வேட்டி, மேல ஒரு கருப்பு துண்டு, கண்ணு மட்டும் தீயா ஜொலிக்குது. கண்டக்டர் வந்து டிக்கெட் கேட்டாரு. மந்தவேலிக்கு ஒரு டிக்கெட். குணா காசை நீட்டுனா. கண்டக்டர் அந்த பெரியவர்கிட்ட போனாரு. பெரியவரே, உங்களுக்கு எங்க? அந்த பெரியவர் சிரிச்சாரு. எனக்கு எதுக்குப்பா டிக்கெட்டு, நான் தான் இந்த வண்டியே ஓட்டுறவேன்னாரு. கண்டக்டர் முறைச்சாரு. யோ, டிரைவர் அங்க முன்னாடி இருக்காரு, சும்மா லூசு மாதிரி பேசாத, டிக்கெட் எடுன்னாரு. ஆனா அந்த பெரியவர் ஒரு டிக்கெட் கூட எடுக்கல. ஆனா கண்டக்டரும் கண்டுக்காம போயிட்டாரு. இது குணாவுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பஸ் மயிலாப்பூர் தாண்டி போகும்போது குணா பேக்ல இருந்த கயிறை தொட்டு பாத்துக்கிட்டான். கண்ணுல கண்ணீர். அப்போ பின்னாடி சீட்ல இருந்த அந்த பெரியவர் குணாவுக்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்தாரு. ஒரு பீடிய பத்த வச்சுட்டு, என்ன தம்பி, கயிறு ஸ்ட்ராங்கா இருக்குமான்னு கேட்டாரு. குணாவுக்கு சுருக்குன்னு இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாத முடிச்சு இந்த உலகத்துல எதுவுமே இல்ல தம்பி. ஆனா ஒரு விஷயம், அந்த முடிச்ச நீ போடுறத விட நான் போடுறதுதான் ரொம்ப நாளைக்கு தாங்கும்னு சொல்லிட்டு பலமா சிரிச்சாரு. சிரிப்புல பஸ்ஸே அதிருது. குணாவுக்கு பயம் வந்துடுச்சு. யாரு சார் நீங்க, லூசு மாதிரி பேசுறீங்க? நான் லூசு தான் தம்பி. இந்த உலகமே ஒரு பெரிய சுடுகாடுன்னு நினைச்சு ஆடுறவன் நான். சரி, உனக்கு ஒரு டீ குடிக்கணும் போல இருக்கான்னு கேட்டாரு. மழை பெஞ்சுகிட்டு இருக்கு, பஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, பஸ்ஸுக்குள்ள டீக்கு எங்க போறது? ஆனா அந்த பெரியவர் கையில ஒரு மண் கிளாஸ்ல டீ ஆவி பறக்க இருந்துச்சு. குணா அப்படியே திகச்சு போய் வாங்கி குடிச்சான். அது டீ இல்ல, அது அவனோட கவலையே மறக்கடிக்கிற ஒரு அமிர்தம் மாதிரி இருந்துச்சு. திடீர்னு பஸ் ஒரு இடத்துல நின்னுச்சு. லொகேஷனே அடையாளம் தெரியல. பெரியவர் சொன்னாரு, இங்க இறங்கு தம்பி, உன் ரூட்டு வந்தாச்சு. இல்லையே, இது மந்தவேலி இல்லையே. குணா தயங்குனா. உனக்கு எது மந்தவேலி எது சுடுகாடுன்னு எனக்கு தெரியும், இறங்கு. இறங்குன அடுத்த செகண்ட் அந்த இருபத்தி ஒன்னு ஜி பஸ் கண்ணு முன்னாடியே காத்துல மறைஞ்சு போச்சு. மழை நின்னு நிலா வெளிச்சம் அடிக்குது. குணா சுத்தி பாக்குறான். அவன் நிக்கிறது ஒரு பழைய சிவன் கோவில் வாசல்ல. அப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவன் கடனுக்கு பயந்து ஓடுன அந்த முதலாளி பேசுறான். குணா, சாரிப்பா, தப்பா கணக்கு போட்டுட்டேன். நீ கம்பெனிக்கு காசு தர வேண்டாம், கம்பெனி தான் உனக்கு மூணு வருஷ போனஸ் தரணும், நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணுன்னு சொல்லிட்டு வைக்கிறான். அப்படியே அவனோட எக்ஸ் காதலிக்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ். நாம பேசி தீர்த்துக்கலாம் குணா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு.
குணாவுக்கு கை காலெல்லாம் நடுங்குது. அந்த பழைய கோவில் கதவுல ஒரு சிற்பம் இருக்கு. அதுல ஒருத்தர் பஸ்ல பார்த்த அதே ஸ்டைல்ல கழுத்துல ஒரு துண்டோட, அதாவது பாம்போட, கையில ஒரு மண் கிளாஸோட சிரிக்கிற மாதிரி ஒரு சிலை. கீழே ஒரு வாசகம் எழுதியிருக்கு. டிக்கெட் இல்லாம பயணம் செய்யாத, உன் உயிர் என் வண்டியில இருக்கிற வரைக்கும் பயப்படாத. குணா பேக திறந்து பாக்குறான். உள்ள அந்த கயிறு இல்ல, அதுக்கு பதிலா ஒரு ருத்ராட்சம் இருந்துச்சு.
இந்த கதை குணாவோடது மட்டும் இல்ல. வாழ்க்கையில என்னைக்கோ ஒரு நாள் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே வாழ எதுவுமே இல்லைன்னு நினைச்சு கண்ணீர் விடுற நம்மள பல பேரோட கதை. நாம வாழ்க்கைய முடிக்க ஒரு கயிறு தேடுறப்போ நமக்கு தெரியாமலேயே நம்ம நிழலா வந்து அந்த முடிச்ச அவிழ்த்து அத ஒரு பாதுகாப்பான ருத்ராட்சமா மாத்துற ஒரு சக்தி நமக்கு துணையா இருக்கு. அந்த சக்தி சில நேரத்துல ஒரு பஸ் பயணியா வரலாம், ஒரு டீ கடைக்காரரா வரலாம், இல்லனா மனசுக்குள்ள கேக்குற ஒரு சின்ன ஆறுதல் குரலா கூட வரலாம். பிரச்சனை வரும்போது அதை தீர்க்க முடியாம நாம முடிச்சு போடுறோம். ஆனா நான் இருக்கேன், பாத்துக்கலாம் நீ எல்லாத்தையும் அந்த ஈசன் கிட்ட விட்டுட்டா அவர் அந்த பாரத்தை மொத்தமா இறக்கி வச்சிடுவாரு. நாம ஏறின இந்த வாழ்க்கைங்கிற பஸ்ஸுக்கு டிரைவர் அவர்தான். நாம பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். டிக்கெட் இல்லாம, நேர்மை இல்லாம பயணம் செய்யாம அவர் மேல நம்பிக்கை வச்சு அமைதியா இருக்கணும். மத்தபடி எந்த ஸ்டாப்ல உங்களை இறக்கி விடணும், எப்ப உங்களுக்கு போனஸ் கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். நம்பிக்கை தான் சிவம். நீங்களும் ஒரு தீவிரமான சிவபக்தரா இருந்தா நம்பிக்கைதான வாழ்க்கைன்னு எப்பவும் என் கூட அந்த ஈசன் இருக்காருன்னு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா மறக்காம கமெண்ட்ல ஓம் நமசிவாய்னு சொல்லுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.